வணக்கம். நாங்க இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு கூடு ஒன்று எப்படியான இடங்கள்ல வைக்கிறது, எப்படி வைக்கிறது. இது கூட்டுல வந்து மேல மூடி, நாங்க எங்கட இப்ப இருக்கிற கூடுகள் எல்லாம் மேல தார்பாலின் சீட் இருக்கும், அடிச்சிருக்கும். அப்ப கருப்பு இருக்கிறது அந்த கருத்த சீட் மாதிரி இருக்கும். அது இருக்கிறதுனால இல்ல, அத இல்ல இதுல இல்லாததால நாங்க இந்த கருத்த மூடி மாதிரி ஒன்றை மூடி வச்சிருக்கிறோம். கீழே பார்த்தோம்னா ஒரு பலகை ஒன்று அடிச்சிருக்கிறோம் இந்த ஸ்டாண்டுல. அது கீழே வந்து இந்த ஒயில் விடக்கூடிய மாதிரி ஒரு இடம். அதாவது ஏனென்றா இந்த எறும்புகள் வேற வேற பிராணிகள் வந்து இந்த அதாவது தேன் கூட்டத்தை இருக்கிற கூட்டத்தை இல்லாம பண்றதுக்கான செயற்பாடுகள்ல ஈடுபடுற ஆட்களை வந்து கிட்ட வர விடாம பாதுகாக்கிற முறைகள் தான் இது. இந்த ஸ்டாண்ட் எப்படி செய்யும் என்றதுக்கான வழிகள் இருக்கு. ஒரு பலகை ஒன்று கீழே இருக்கு. இதுல இந்த பலகை கீழே ஒரு ஸ்டாண்ட் கம்பி மாதிரி கொண்டு வச்சிருக்கலாம், இல்லாட்டி பைப்பை போடலாம். மற்றது அது கீழே வந்து ஒயில் விடக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கால ஒரு கூட்டை பற்றி பார்ப்போம். இந்த கூடம் வந்து இது கீழே பல இது இருக்குது, என்னது பைப் இருக்குது. பைப்புக்கு கீழே பலகை அடிச்சு வச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கூடுகளும் ஒவ்வொரு மாதிரி. அதுக்கு மேல சீட் வச்சிருக்கோம். மேல வந்து தண்ணி அதுகள் மழை காலம் மழை பெய்துச்சுன்னா தண்ணி வந்து உள்ளுக்குள்ள இறங்காதபடி ஒரு செட்டப் வச்சிருக்கு. அதை பாதுகாப்பு செய்ய வேண்டிய வேலை, பாதுகாப்பு வேலைகள் செய்யணும் கட்டாயம். நன்றி.